அனைவருக்கும் வணக்கம். இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நடிகை காஜல் அகர்வால் அவர்களுக்கு ஆக்சிடென்ட் நடந்தத ஒரு தகவல் வந்துச்சு. ஸோ இந்த ஒரு ஆக்சிடென்ட்ல பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பலமான அடி ஏற்பட்டதாகவும் அவங்க வந்து உயிர் பிழைக்கிறதே கஷ்டம், சீரியஸான கண்டிஷனில் ஐசியூவில் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவல் சோசியல் மீடியாவில் பரப்பப்பட்டு வந்துச்சு. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலையிலிருந்து ஒரு நியூஸ், அதாவது காஜல் அகர்வால் இறந்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு நியூஸ் தான் இன்னைக்கு காலையிலிருந்து சோசியல் மீடியாக்கெல்லாம் பரப்பிட்டு இருக்காங்க. ஸோ என்னடா இது தொடர்ந்து இந்த நியூஸாகவே வந்துட்டு இருக்கு, உண்மையிலே காஜல் அகர்வால் இறந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே ஷாக்கிங்க. ஸோ அதுக்கப்புறம் சரி உண்மையிலேயே இறந்துட்டாங்களா இல்லையா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறக்காக எக்ஸ் தளத்தில் போய் செக் பண்ணி பார்த்தேன். எக்ஸ் தளத்தில் செக் பண்ணதில் பார்த்தீங்கன்னா காஜல் அகர்வால் இறந்ததுக்கான எந்த ஒரு செய்தியுமே வந்து ஒரு அதிகாரம் அதிகா அதிகாரப்பூர்வமான தகவல் வந்து எதுவுமே வெளியே வரல. எந்த ஒரு நியூஸ் சேனலுமே இந்த ஒரு விஷயத்தை வந்து கவர் பண்ணல. பட் அந்த யூடியூப் சேனல்ஸில் சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பொய்யான தகவலை வந்து பரப்பிட்டு இருந்திருக்காங்க. சரி ஓகே, இப்போ இந்த மெயினான சேனல்லாம் எதுவுமே இதை பற்றி வெளியிடலைல, சரி அப்படி இருக்கும்போது நம்ம எப்படி கன்ஃபார்ம் பண்ணுறது அப்படிங்கிறக்காக காஜல் அகர்வாலுடைய எக்ஸ் தளத்தில் இருக்கிற அவங்களோட அக்கௌண்ட்டுக்குள்ளேயே போய் நான் செக் பண்ணி பார்த்தேன். அதில் பார்க்கும்போது தான் தெரிஞ்சது சரியாக இப்போ வந்து இப்போது ஒரு டூ ஹவர்ஸ்க்கு முன்னாடி ஒரு பதிவை வெளியிட்டிருக்காங்க. அந்த பதிவில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் வந்து இறந்துட்டேன் அப்படிங்கிற ஒரு செய்தி இப்போ சோசியல் மீடியாவில் பரவிட்டு இருக்குது. உண்மையிலேயே நான் இறக்கல, நான் வந்து உயிரோட தான் இருக்கேன், நான் வந்து நல்லா இருக்கேன். எனக்கு வந்து பலமான அடி அடிப்பட்டது ஏற்ப அந்த ஆக்ஷனில் எனக்கு பலமாக அடிப்பட்டதெல்லாம் உண்மைதான், அதுக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கேன். ஆனால் கடவுளுடைய அருளாலையும் என்னுடைய ஃபேன்ஸுடைய அருளாலையும் உங்களுடைய பிள பிளஸ்ஸிங்ஸ்னாலையும் எனக்கு வந்து உடல்நிலை இப்போ முன்னேற்றமாயிட்டே இருக்குது. நான் வந்து கூடிய விரைவில் குணமடைஞ்சிருவேன். இப்போ வந்து நான் ஹெல்த்தியாக ஓகே. ஸோ எனக்கு வந்து எதுவுமே ஆகலை, நான் வந்து இப்போ நல்லா இருக்கேன். இந்த இறந்துட்டாங்க அப்படிங்கிற அந்த ஒரு செய்தி பார்த்தீங்கன்னா அதை யாரும் நம்பாதீங்க, இது ஒரு பொய்யான செய்தி அப்படின்ட்டு அந்த காஜல் அகர்வால் அவர்கள் தன்னோட எக்ஸ்தலத்தில் அவங்களோட பதிவை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த ஒரு எக்ஸ்தலத்தில் வெளியிடப்பட்ட அந்த ஒரு பதிவானது தற்போது சோசியல் மீடியாக்களில் வைரல் ஆகிட்டு இருக்கு. சரி மக்களே, இந்த காஜல் அகர்வாலை பற்றி பொய்யா பரப்பக்கூடிய இந்த தகவலை பற்றின உங்களுடைய ஒப்பீனியனை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் மீண்டும் அடுத்த ஒரு டாபிக் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.